உங்கள் பாப்பா பிறக்க போகுது, பாப்பா வரப்போகுது, பாப்பா தம்பி வரப்போகுது. இங்கே மேலே போயிட்டுருக்கோம், நாங்கள் போய் வாங்கிட்டு சொல்கிறோம் அப்புறமா. ஹாய், பாப்பா பிறந்திருக்கு எங்களுக்கு, குட்டி பாப்பா. பாப்பா இப்போ தான் தூங்கி எழுந்திருக்காங்க, சரியான தூக்கம். பாப்பாக்கு இன்னொரு பாப்பா பிறந்துருக்காங்களாம், குட்டி பாப்பா. பாப்பா ஒன்றும் காட்டலையாம், பாப்பாக்கு கோவத்தில் இருக்குது. பாப்பாவை நாளைக்கு காட்டுவாங்கடி தங்கம், நாளைக்கு ஆ பாப்பாவை காட்டுவாங்க, நாளைக்கு பார்க்கலாம் சரியா? பாப்பாவை காட்டலன்னு சரியான கோவத்தில் இருக்காங்க மேடம். ம் காலையிலேருந்து கிளம்பி வேஸ்ட்டாக இவ்வளோ தூரம் வந்து பாப்பா பார்க்கணுமேனு வெயிட் பண்ணி இப்போ பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்களாம். ம் பாப்பா உள்ளே வச்சுருக்காங்க, காலையில் தான் கொடுப்பாங்களாம். அதனால் அனிஷா வந்து சோகத்தில் இருக்கு. முறை பாப்பா முறை, என்ன பாப்பா தர மாட்டீங்களா? ம் சரி, ஏன் பாப்பா தர மாட்டீங்க கேளு. இந்த ஹாஸ்பிட்டலு தர மாட்றாங்க பாப்பாவை வச்சுக்கிட்டு, பாப்பாவோட குட்டி பாப்பா வச்சுக்கிட்டே தர மாட்றாங்கடி நம்மக்கிட்டேயே. இந்த பாரு, இந்த ஹாஸ்பிட்டல் தான், இந்த ஹாஸ்பிட்டலு எங்கள் பாப்பாவை தூக்கி வச்சுக்கிட்டு தரமாட்டுறாங்க, நாளைக்கு தான் தருவாங்களாம். அதனால நாங்கள் வந்து கோவத்தில் இருக்கோம். எங்கள் பாப்பா பாரு கடுமையான கோவத்தில் இருக்குது.